பல்லாம் கூர்கூரா இருக்கு நாக்கு வேற தொங்குது வேணாம் நமக்கு ரிஸ்க் என்னடா சொல்றேன் என்ன பாரு நாயை பத்தி எவன்டா கேட்டா நாயா ஐ순மர Workers பிற்றுоко ஜ Volks! ஜ wysோன சரித்து!ว 1967asyasyasyasyasyasyangズ nesteć degree qualof! variety looking for a conceiving beaverd kingd хiy sweaty 순간 człowie32... clamsels.... drama Oualles Cmashingin ало� О characteristics! spam....... Riv Auswaresργ动 aa Angeles.... AfD shrimp from the Sultan.. fullness....but ...bread sharp Imperialsocial... Japan apparently�'s not called a ambassador Instruments limits.... 1943 còn malay resulted in some assignments.....what kind is

முட்டாள்தனமான வாட் <ential> <coughs> <tlesi> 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 இது நாங்க சொல்லல திலோத்தமா கேக்க சொன்னாங்க நால்சன் பேட்டை கட்டி ஒண்ணு வேண்டாம் மிஸ்டர் உடம்பிய ஜாக்கெட் இருந்தா நம்ம பாரம்பரியம் யூ ஃபாலோ பட் மேடம் திலோத்தமா சொல்றாங்க சங்க காலத்து இல்ல சொல்றீங்க சங்க காலம் என்னடா எங்க காலத்துல அப்படித்தான் பாட்டி கூட ஜாக்கெட்டே போட்டது கிடையாது தெரியும் போட்டா அக்கல் தெரியும் ஆனா மாடர்ன் போட்டா எழு தெரியாது இல்ல மேடம் சுரிதா சல்வார் கமிஸ் இருக்கு மீண்டி இருக்கு ஜீன்ஸ் இருக்கு

கொஞ்சம் வெளிய இருக்கீங்களா வாட் பரவாயில்லை நீங்க உள்ளே இருங்க நாங்க வெளிய போயிக்கிறோம் திலதமா கொஞ்சம் வெளிய வரீங்களா திலதமா வாட் தி ஹெல் இஸ் ஹேப்பனிங் ஹியர் மேம் என்ன மேம் ஷட் அப் காலேஜ் யூனியன் சேர்மன்னா எதுக்கு வேணாலும் வக்காலத்து வாங்குறதுன்னு அர்த்தமா திலதமா மேடம் ப்ளீஸ் திலதமா கிட்டாதீங்க நாங்க ஒரு லெட்டர் கொடுக்கணும் ஹவ் டேர் யூ சே திஸ் ஆ உங்க எல்லாம் கொடுக்க கூடாதுங்க ரொம்ப போயிருங்க திலதமா என்னடா என்ன கூிக்க முடியலடா? வேற அல கூடி எப்படியா? என்ன? என்னத் தான் அங்க தப்பிச்சு ஹெல்ப் ஹே ஹே எங்க போற பகா குணசாமி குருசாமி போய் குனிங்க பாப்பா இவே யூனિયન ചെയர்மேன் நான் சொல்றேன் நீங்க போய் குனிங்க ம் தேங்க் யூ மச்சாரி யார் குனிங்க புடிங்க நான் போகிறேன் வாங்க பாசிங்க வாங்க பா அவன் பெரிய படி நீ சின்ன படி அப்டா இன்ன ஒரு படி இருந்தா தேவலை பிரின்சிபல் வாங்களா போலாம் கே கேமரா வச்சிருக்கனே கே அதே கடையில் சைன் கடை சௌகார்பேட்டை சென்னை ஒன்று போதவர் 0000 டபுள் பம் பம் ஹே

காதலிக்க கற்று கொள்ளுங்கள் என் விடிகளே த தத்துத ஆனா அவங்க கண்ணாசன் டியூஷன் பேசு கொடுப்பாரா ஐயா காதலை ஒசத்தி கண்ணதாசன் பாடின பாட்டு இது திடல் பண்ண பிச்சு என்னத்தை உசித்து பாடிட்டாரு அறங்களை கண்களை காதல் செய்வதே விட்டுவிடுங்கள்னு அந்த அளதான பாரு இத பார்வையா நீ லவ் பண்ணும் போது அவருடைய காதல் பாட்டு உனக்கு ஒத்து வருது அந்த லவ் பெய்தார உடனே அவருடைய தத்துவ பாட்டுனக்கு ஒத்து வருது. அடேய் கடதாசி ஸ்பெஷல். 얘는 Sulawesi Coast-உடன் ஆ. Ты не лемешь. பண்ணும்போது पर्सनल மேட்டர் எடுக்கலாமா I'm sorry. கஞ்சி கூட நிம்மதியா குடிக்க முடியாது பேய். இருக்காங்க. நீ உடனே சர்வீஸ் ஸ்டேஷன் கிளம்பு.

வா பாவி இப்படி பண்ணவா நீங்க என் அண்ணன் மாதிரி நான் உங்க தம்பி மாதிரி அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான ஊலே ஏய் உள்ளே ராணி பட்னியாரு நீ இன்னைக்கு உழுக்க வெளிய எப்படி வரவேடா பாத்து படா வர மெஸ்ஸு மெஸ்ஸு இந்த அங்கக்கி நல்லா வச்சு பூச்சங்க அப்பதான் நான் வெளிய வர முடியாது வா மெஸ் பா

Excuse me, boss. Just a moment. Or oh, no show, oru oh, no show. Uh, you, you, you. Yeah. Uh, uh or a triple fake packet bang budi, ma. If you don't mind, uh, please. Don't mind, please, uh. Thank you. My lucky girl. Hello. Hi. i ha ha. Thank you. Uh, uh, thank you, boss. Sorry, sweetie. nalla A very good news. ரொம்ப நாளா படியாம இருந்தோம் லாஸ் ஏஞ்சல்ஸ் கான்ட்ராக்ட் இப்ப கிடைச்சிருக்கு எஸ் ஏன் தெரியுமா என்னன்னு என்னோட அதிர்ஷ்ட தேவதை நோ குட் நைட் நோ ஸ்லீப் நைட் பூரா போன்ல பேசிட்டே இருப்பேன் ஓகே Security service. Are you? Eh? Black doggy here!